Hello friends, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நம்ம வடைப்பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே ரசவடை அப்புறம் வடகறி ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த வடைப்பொடி யாருமே ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த வடைப்பொடி பண்ணுறதுக்கு ஒரு அரை உலக்கு போல் பட்டாணி பருப்பு எடுத்துருக்கிறேன். நாகர்கோயிலில் இந்த பருப்பை பட்டாணி பருப்பு வடைப்பருப்புன்னு சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச வரையிலும் நாகர்கோயில், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இந்த வடைப்பருப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். மற்ற ஊர்களில் கிடைக்குதான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பட்டாணி பருப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக டைஜஷன் ஆயிரும். கடலைப்பருப்பு மாதிரி இல்லை. எனக்கு மும்பையிலையும் இந்த வடைப்பருப்பு கிடைக்காது. ஸோ நான் ஊர்லேருந்து வரும்போது அம்மா ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி கொடுத்து விட்ருவாங்க. அதை அப்படியே ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணால் ஆறு மாதம் ஒன் இயர் ஆனாலும் கெட்டு போகவே செய்யாது. நம்ம எடுத்த பருப்பை ஒரு ரெண்டு டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகிட்டு பருப்பு நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு போடுறதை விட இப்போ டபுள் த்ரிபிள் மடங்காக இருக்குது. இந்த பருப்பை கூட ஒரு தடவை நல்லா தண்ணியில் அலசிக்கிட்டு தண்ணி அவ்வளோ வடிய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பட் இந்த வடைப்பொடி பண்ணுறதுக்கு சுத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு சிவப்பு மிளகா வத்தல், காஞ்ச மிளகா வத்தல் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஓட விடாமல் ரெண்டு மூணு பல்ஸ் போட்டு எடுத்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல மையாக அரைஞ்சிடக்கூடாது, அப்போ நமக்கு வடைப்பொடி சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு நமக்கு ஒன்று ரெண்டாக தெரியணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் வடைப்பொடி நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வடைப்பொடி பண்ணுறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் வரும். எண்ணெய் சுடானதும் அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுனதும் அதில் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும். மறந்தும் கூட பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிடாதீங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும்னு இல்லை. அது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் மிளகா வத்தலும் லைட்டாக வதங்கினதும் அது கூட அரை ஸ்பூன் போல் சோம்பு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். அதே நேரம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கிளறி விடணும்.
இப்போ இந்த வடைப்பொடிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். உப்பும் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த பருப்பு நமக்கு பச்சை ஸ்மெல் போய் நல்லா கிறிஸ்பியாக உதிரு உதிராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். ஸோ இந்த பருப்பு நமக்கு கிறிஸ்பியாக வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கவே செய்யும். அதனால் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் ஜாஸ்தியாக ஆட் பண்ண ஆட் பண்ண அது சீக்கிரம் நமக்கு முருகி கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம இந்த பருப்பை வதக்கும் போது இந்த மாதிரி பருப்பு உருண்டு உருண்டு வந்துன்னா கரண்டி வச்சு லைட்டாக உடச்சி விட்டுக்கிடணும். இல்லைன்னா பருப்பு உள்ளே வேகாது, கிறிஸ்பியாகவும் நமக்கு வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல் இருந்ததுக்கு நமக்கு இப்போ பருப்பு கொஞ்சம் உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக புட்டம்பது மாதிரி மணல் மாதிரி நமக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வடைப்பொடி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஆயில் நிறைய எடுக்கக்கூடாது, வடை சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வடைப்பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். வடைப்பொடி இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிறிஸ்பியாக வந்ததும் அது கூட கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இந்த வடைப்பொடி பட்டாணி பருப்பில் தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த பட்டாணி பருப்பு கிடைக்குமான்னு தெரியல. அப்படி கிடைக்கலனா நீங்கள் கடலை பருப்பில் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் கடலை பருப்பில் செய்யக்கூடிய வடைப்பொடி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பட் என்னுடைய மும்பை ஃப்ரெண்ட்ஸ் இந்த பட்டாணி பருப்பு ஆன்லைனில், அதாவது அமேசானில் மட்டர் தால்னு சொல்கிற பேரில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் வாங்கி ட்ரை பண்ணதில்லை. இந்த பட்டாணி பருப்பை பெங்காலிக்காரங்களும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த வடைப்பொடி எல்லா ப்ளைன் ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈவினிங் டீ காஃபி கூடயும் நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.